வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் NILA Varthagam சாரதி பேசுகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் சோலார், அதாவது சோலார் வந்து புது பேருந்து நிலையம் இப்போ வந்து அந்த பக்கம் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலையும் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சை ஊத்துக்குழிங்கிற ரோட்ல வந்து சாமிநாதபுரம்ங்கிற ஒரு காலனி பக்கம் தாங்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை வீடுகள் நிறையா இருக்குது. ரொம்ப அருமையான இடம்னே சொல்லலாம். எஸ்கேஎம் மாட்டு தீவனத்தினுடைய ப்ரொடக்ஷனும் உள்ளதா இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு நிலம் விற்பனைக்கு இருக்குதுன்னே சொல்லலாம். 3600 ஸ்கொயர் ஃபீட்டு ரொம்ப அருமையா இருக்குது. இன்னைக்கு வந்து நீங்க எதிர்பார்க்குற விலையில வந்து லேண்ட் வாங்கணும் அப்படின்னா இந்த லேண்ட் தாராளமா வாங்கலாம். வாங்க, இந்த லேண்டுக்குள்ள எப்படி அழகான வசதிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க.
இந்த பகுதியினுடைய என்ட்ரன்ஸ் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாகவே இருக்குது. அந்த ரோடு வழியாக தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம். மொத்தம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி பாதை இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது நஞ்சை ஊத்துக்குழி பகுதியிலேருந்து வர ரோடு, என்ட்ரன்ஸ் ரோடு. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைஸ் மில் ஒன்று இருக்குது. நல்லா ரன்னிங் ஆகிற ரைஸ் மில் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி பயங்கர நல்ல மூமெண்ட் இந்த பக்கம் ரைஸ் மில்லு. அப்படியே இப்படி உள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கே மாட்டு தீவனத்தினுடைய அவங்களுடைய பண்ணை நிலம்னு சொல்லலாம். ரொம்ப அருமையாகவே கட்டமைச்சிருக்கிறாங்க. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோடம்பாக்கம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. நல்லா இயற்கை சூழல் நிறைந்த பகுதியாகவே இருக்குது. அருமையான இடம் உண்மையாலுமே. ரெண்டு பக்கமும் நல்லா மரங்கள். இதெல்லாம் உங்களுடைய பண்ணை தோட்டம். எவ்வளோ பெரிய தோட்டம்னு பாருங்க, நல்லா பெருசு. ஈரோட்டில இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் பக்கம் வருது. அதே புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கணக்கு எடுத்தோம்னா நமக்கு ஒரு 7 கிலோமீட்டர் வருதுங்க. இந்த இடத்துல அப்படியே உள்ள வந்தோம்னா உள்ள ஒரு கிராமம் வருது, சாமிநாதபுரம் கிராமம். இது வந்து அவருடைய பண்ணை வீடு. அந்த மஞ்சள் கலர் மெத்தை பக்கத்துல ஊருக்குள்ள வருது. இதெல்லாம் தான் அவரோட வீடு. இந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா போஸ்ட் ஆஃபீஸு, ட்ரஸ்ட், மனவளக்கலை மன்றம் ட்ரஸ்ட்டு.
இந்த பகுதிக்குள்ளே தான் நம்மளோட லேண்ட் இருக்குது. நம்ம சொல்கிற இடம் நல்லா அருமையான ரோடுன்னே சொல்லலாம். சான்ஸே இல்லை, வாங்கி போட்டோம்னா நல்லா ஒரு இயற்கையை விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குது இந்த வாய்ப்பு.
அப்படியே பார்த்தீங்கன்னா இது வெளியே வர ரூட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாவடிப்பாளையம் சொல்கிறோம் இல்லையா, அந்த பகுதி வழியா, அதாவது கரூர் ரோடு. கரூர் ரோடு ரொம்ப அருமையாகவே இருக்குது இந்த ரோடு. எல்லாமே பண்ணை இந்த பக்கம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் கொஞ்சம் வீடுகளாக இருக்குது. வாட்டர் டேங்க் எல்லாம் சைட்லாம் போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேஎம் கோழி பண்ணை பக்கத்துலயே. எஸ்கேஎம் கோழி பண்ணை பக்கத்துல வந்து சிப்காட் இருக்குது, தொழில் சிப்காட் இருக்குது. ஓ, இது என்னது? பக்கத்துலேயே இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேஎம் அறக்கட்டளை சாந்தி நிலையம் சொல்லி இடத்தினுடைய பக்கத்துலேயே இருக்குது. எங்கள் ஈரோட்டுக்குள்ள இவ்வளோ அழகான ஒரு பசுமையான கிராமம் பக்கத்துலேயே இந்த இடம், தூய்மை பசுமை கிராமம். இது வந்து கரூர் ரோடு. இது கரூர் ரோடுங்க. இது வழியா நம்ம சைட்டுக்கு வந்து போகலாம். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரோடு ரோடு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கரூர் இப்போ புது பஸ் ஸ்டாண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க கரூர் ரோட்டில். இந்த ரூட் வழியாக போனோம்னா நமக்கு புது பஸ் ஸ்டாண்டு வரும், ஈரோடு புது பஸ் ஸ்டாண்ட் ரோடு. இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு நமக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தான் வரும். 5-4 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும், பக்கம் தான் ஈரோடு புது பஸ் ஸ்டாண்டு.
கரூருடைய மெயின் ரோடே இந்த ரோடு தான். இதுல நமக்கு நேரா போனோம்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு இப்போ திறந்துருக்காங்க. அந்த புது பஸ் ஸ்டாண்டு வந்துடும். திரும்பி பார்த்தோம்னா ரோடெல்லாம் நம்ம நிறைய எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு வாகன ஓட்டிகள் யாராவது வராங்க, அவங்களாம் லோடு நிறைய எடுத்துட்டு வராங்க அப்படின்னா முதல்ல நான் இந்த எல்லையை கடக்கிறப்ப இவர்கிட்ட வந்து கும்பிட்டு தான் இந்த இடத்த விட்டு நகர்ந்து போவாங்க அந்த ரோட்ல. அப்படியே மேலே போனோம்னா ஈரோடு புது பஸ் ஸ்டாண்டுங்க. பக்கத்துலேயே பள்ளிக்கூடம். ஈரோடு பஸ் ஸ்டாண்டை தாண்டி வந்தோம்னா என்ன வித்யாலயம்? அமிர்தா வித்யாலயா பள்ளிக்கூடங்க. நல்ல பெரிய பப்ளிக் ஸ்கூல். இந்த சைட்டு தான். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 3600 சதுரடிக்கு இருக்குது. நல்ல அருமையான லேண்ட்னு சொல்லலாம். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சுத்தி வீடுகள் ஆகி இருக்குது. அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்கே மாட்டு தீவன பண்ணை இருக்குது. நல்ல ஒரு இயற்கை வந்து பசுமை சூழ்ந்த இடம்னே சொல்லலாம். 3600 ஸ்கொயர் ஃபீட்டு, 20 அடி ரோடு இருக்குது. எந்த ஒரு கரண்ட் கம்பமும் டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லை. நீட்டா இருக்குது இடமும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவசர விற்பனைன்னு சொல்லலாம். இடத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போய் செட்டில் ஆகுறாங்க, அமெரிக்கா போறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவசர விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்கன்னே சொல்லலாம் இந்த இடம். சரிங்களா? வாய்ப்பு இருக்கிற நபர்கள் சீக்கிரம் வாங்க. இந்த இடம் அவசர விற்பனையில வந்திருக்குது. வாய்ப்பு இருக்கிற நபர்கள் உட்காந்து பேசுவோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா சதுரடி வந்து பாத்தீங்கன்னா 800 ரூபாய் சொல்றாங்க. சரிங்களா? இது நிரந்தர விலை கிடையாது. உட்காந்து பேசுவோம். உங்களுக்கு என்ன உடன்பாடு, நீங்களா இடத்த வந்து சுத்தி பாருங்க, எப்படி பிடிச்சிருக்குதுன்னு பாருங்க, என்ன உடன்பாடுன்னு சொல்லுங்க, உட்காந்து பேசுவோம். விலைப்படினால் கண்டிப்பாக தாராளமாக வாங்கிக்கலாம். சுத்தி எல்லாம் அந்த பக்கம் வீடுகள் ஆயிட்டு இருக்குது, அந்த பக்கமும் வீடுகள் ஆயிட்டு இருக்குது. அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்கே மாட்டு தீவனத்தினுடைய பண்ணை இருக்குது. இந்த பக்கமும் வீடுகள் இருக்குது நிறையா. அதனால இடம் நல்லா டெவலப்மெண்ட் ஏரியா. ஈரோடு சிட்டில இருந்து சரியா 7 கிலோமீட்டர் தான் இடம். வந்து அவசர விற்பனை. அவங்க வெளிநாடு போய் செட்டில் ஆகிறதுனால தான் இந்த விலைக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. இல்லை அப்படின்னா இந்த முதலீடு வந்து இன்னைக்கு நம்ம வாங்கி போட்டோம் அப்படின்னா எப்படி இன்னும் 5 வருஷத்துல அப்படியே 3 4 மடங்கு 5 மடங்கு எடுக்கலாம். உண்மையாலுமே சொல்ல போனா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வேல்யூ உள்ள இடம். இந்த இடத்துக்குள்ள உள்ள வரப்பயே உங்களுக்கு வாங்கலாம்னு இடம் தோணும். அவ்வளோ அருமையா இருக்குதுங்க. வாய்ப்பு இருக்கிற நபர்கள் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.